மக்களே, நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கான மொதல் டாஸ்க் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து நடந்துச்சு. மொத்தமாக மூணு டாஸ்க் நடைபெறும். அந்த மூணு டாஸ்க்கில் யார் வந்து மேஜராக ரெண்டு வந்து வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு அந்த பாஸ் வந்து போய் சேரும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து மொதல் டாஸ்க் வந்து நடக்குது. ஸோ அந்த மொதல் டாஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது எந்த மாதிரி ஒரு கேம் வந்து கொடுத்துருந்தாங்க, எந்த மாதிரியான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு டீ கப்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த டீ கப்பில் ஒரு பால் வந்து இருக்கும். ஸோ அந்த பாலை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றிட்டே போயிட்டு முன்னாடி இருக்கக்கூடிய கப்பில் வந்து போடணும். அதை வந்து எப்படி சுற்றிட்டு போகணும் அப்படின்னா தலைகீழாக பிடிச்சி அப்படியே அந்த பால் வந்து கீழே விழாத மாதிரி சுற்றிட்டே போயிட்டு அப்படியே பொறுமையாக முன்னே இருக்கக்கூடிய அந்த கப்பில் வந்து போடணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு கேம் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஈஸியாக இருந்தாலுமே ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க்காக தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கேமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக ஆண்கள் அணி சார்பில் யார் யார் வராங்க அப்படின்னா அருண் வராங்க, அதேமாதிரி ரஞ்சித் அவர்கள், ராணவ், ரயான், அதுக்கப்புறம் Deepak. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் வராங்க. இந்த பக்கம் போனோம் அப்படின்னா முன்னோட்ட போண்டா வழக்கம் போல் சாச்சனா வராங்க, பவித்ரா வராங்க, தர்ஷிகா வராங்க, jacquline வராங்க, அதுக்கப்புறம் யார் மஞ்சூரி அவர்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் வந்து பெண்கள் அணி சார்பில் வந்து வராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பத்து பேரில் யார் வந்து ரொம்பவே வந்து சிரமப்பட்டது, ஒரு பாலை கூட வந்து ப்ளேஸ் பண்ணவே முடியாமல் ரொம்பவே வந்து சிரமப்பட்டது யாரா அப்படின்னா Deepak தான். Deepak அவர்கள் வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டார், எவ்வளோ வந்து ட்ரை பண்ணியுமே அவரால் ஒரு பால் கூட பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ப்ளேஸ் பண்ண முடியல. அவ்வளோ எஃபோர்ட் போட்டும் அவரால் வந்து ஒரு பால் கூட வந்து போட முடியாமல் போனது தான் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி ரஞ்சித் அவர்கள் வந்து எவ்வளோ வந்து ட்ரை பண்ணார், அவராலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பால் கூட வந்து போட முடியல. அதே மாதிரி மஞ்சூரியை பார்த்தோம் அப்படின்னாலுமே அவங்களும் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கொஞ்சம் வந்து அந்த கேமில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னதான் வந்து முன்னோட்டு போண்டாவாக இருந்தாலுமே இந்த சாச்சனா பாப்பா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் தடுமாறினாலுமே ஏதோ அவங்களால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பால் வந்து போட முடிஞ்சது, கொஞ்சம் வந்து மன நிறைவாக இருந்தது. ஒருவேளை அவங்க வந்து அந்த ரெண்டு பாலை வந்து போடல அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள பார்த்தீங்கன்னா பெண்கள் அணி எல்லாருமே வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க. இதோ அவங்க ஒரு குட் லக் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலை வந்து அந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ண அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து முடியுது. ஸோ இதில் வந்து யார் வந்து வெற்றி பெறாங்க அப்படின்னா ஆண்கள் அணி தான் வந்து வெற்றி பெறாங்க. ஐந்து பால் வந்து கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணதுனால ஆண்கள் அணி பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு டாஸ்கில் வந்து வெற்றி பெறாங்க. பெண்கள் அணி வந்து நான்கு பால்கள் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தோல்வியும் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்ச பிறகு அங்கே வந்து ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. யார் வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா நம்ம சிவகுமார் அவர்கள் தான். சிவகுமார் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸை கூப்பிட்டு வந்து பேசிருக்காரு. எந்த மாதிரி வந்து பேசுகிறாரு அப்படின்னா, Deepak அவர்கள் அன்னைக்கு வந்து என்னை வந்து எப்படி வந்து திட்டினார், யோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கூட வந்து யோசிக்காமல் இவ்வளோ பேர் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மேனேஜர் கூட இல்லாமல் எவ்வளோ கிண்டலாக வந்து எவ்வளோ கேலியாக வந்து பேசினார். இன்றைக்கி அவரால் ஒரு பால் கூட வந்து ப்ளேஸ் பண்ண முடியல. அவர் வந்து பொறுமையாக வந்து பண்ணியிருக்கலாம், ஈஸியான விஷயம் தான், அதை கூட வந்து அவரால் வந்து பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சிவகுமார் கொந்தளிச்சு அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இருந்தாலுமே Deepak அவர்களுக்கு வந்து அந்த கோபம் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்மளால் வந்து ஒத்துக்க முடியுது. இன்னை வரைக்குமே இந்த பிக் பாஸ் ஆரம்பித்த நாள்லேருந்தே Deepak அவர்கள் விஜய் சேதுபதி கிட்ட பேசுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற கண்டஸ்டன்ட் பேசும்போது ஆகட்டும், அவர் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்ற அந்த ரூடாக கொஞ்சம் வந்து அந்த டெரர் ஃபேஸாக வச்சுக்கின்னு தனக்கு தான் வந்து எல்லாம் தெரியும், நான் வந்து இப்படி தான் இருப்பேன், கொஞ்சம் வந்து திமிராக தான் வந்து பேசுவேன் அப்படின்ற அந்த தோணிலே அவர் பேசின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அவர் வந்து என்ன எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு சீனியர் அப்படின்றனால தான் வந்து அந்த மாதிரி இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது என்ன தோணுது அப்படின்னா, அவர் வந்து சீனியர் கிடையாது, அவருடைய கேரக்டரே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல சிவகுமார் அவர்கள் என் என்னை கேட்டீங்க அப்படின்னா, சிவகுமார் அவர்கள் இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸை கூப்பிட்டு பேசுனதை விட நேராக போயிட்டு தீபக்கிட்டே வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து வச்சிருந்தார் அப்படின்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டாக வந்து மாறி போயிருக்கும். ஐடியா இல்லாத பையன்பா சிவகுமார், ஏதாவது ஒன்று போயிட்டு வந்து கொளுத்தி போட்டால் தானே வந்து வீடு வந்து பிளாஸ்ட் ஆகும், பேர் வந்து தெரியும், ஒரு ஓட்டும் வந்து வரும். இதை கூட வந்து யோசிக்க மாட்டேங்கிறாரு, என்ன மனுஷனோ தெரியல போங்க.